குரு பகவானே சரணம். கோடி நலம் அருளும் பா.
வணக்கம். பொன்னவன் என்று போற்றக்கூடிய குரு பகவான் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மேச ராசியை விட்டு மேச ராசியை விட்டு ரிஷப ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். இது வந்து மீன ராசிக்காரங்களுக்கு வந்து எந்த மாதிரி யோக பலன்களை வந்து வழங்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மீன ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா பனிரெண்டாவது ராசி, முதலீடுகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, வெளிநாடு வெளி மாநில சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து அறியக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசி நல்லா இருந்ததுன்னா ஒருத்தவங்க வந்து வெளிநாட்டில் போய் வாழும்போது ஒரு நல்ல நிம்மதியான வாழ்க்கை வந்து அவங்களுக்கு அமையும். அதாவது காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீன ராசி நல்லா இருந்தால் தான் ஒருத்தங்களுக்கு நிம்மதியான தூக்கம், அயன சயன போகஸ்தானம் இதெல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து கிடைக்கும். வெளிநாடு வெளி மாநில சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல முறையில் அமையணும், முதலீடுகள் வந்து வெற்றி அடையணும் அப்படின்னா இந்த மீனராசி வந்து நல்லா இருந்தால் தான் அது எல்லாமே வந்து ஒரு கை கொடுக்கும். சரி, இப்போ வந்து மீனராசிக்கு குரு பகவானுடைய பயிற்சி வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் வந்து மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்துக்கு வந்து போயிருக்கிறார். இது வந்து ஒரு மீன ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு நல்ல அமைப்பினே வந்து சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி தான் குரு பகவான். அவர் வந்து மூன்றாம் இடத்துக்கு போயிருக்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து இளைய சகோதர சகோதரிகளை வந்து குறிக்கிறது, முயற்சிகளை வந்து குறிக்கிறது. ஒருத்தங்களுடைய சப்போர்ட்டு கிடைக்கணும் அப்படின்னா அந்த மூன்றாம் இடம் வந்து பலம் பெறும்போது தான் வந்து ஒருத்தங்களுக்கு வந்து சப்போர்ட்டு கிடைக்கும். மூன்றாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு நல்ல முறையில் வந்து உங்களுக்கு நடக்கும். ஏன்னா சுபகிரகன்னு சொல்லக்கூடிய உங்கள் ராசி அதிபதி வந்து மூன்றாம் இடத்துக்கு போயிருக்கிறதுனால முயற்சிகள் வந்து வெற்றி அடையிறதுக்குண்டான ஒரு அமைப்பு, இளைய சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. அதுக்கப்புறம் வந்து அண்டை வீட்டாருடைய சப்போர்ட்டு, ஒருத்தங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னாலே வந்து அந்த மூன்றாம் இடம் வந்து பலம் பெறும்போது தான் வந்து ஒருத்தங்களுடைய சப்போர்ட் வந்து கிடைக்கும். மன தைரியம் வந்து அதிகரிக்கும், முயற்சிகள் வந்து வெற்றி அடையிறதுக்குண்டான ஒரு அமைப்பு, இதெல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. மூன்றாம் இடத்துல வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிற குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து கன்னி ராசியை வந்து பார்ப்பார். கன்னி ராசி உங்கள் ராசிக்கு வந்து ஏழாம் இடமா வந்து வரும். ஏழாம் இடத்தை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்யறதுனால ஏழாம் இடம் தான் வந்து கணவன் மனைவி ஒற்றுமையை குறிக்கிறது, கூட்டு தொழிலை வந்து குறிக்கிறது, நம்ம சந்திக்கக்கூடிய நபர்களை வந்து குறிக்கிறதும் வந்து இந்த ஏழாம் இடம் தான். அப்போ அந்த வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்யறதுனால இது வரைக்கும் வந்து மீன ராசிக்காரங்களுக்கு வந்து திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு அந்த திருமணம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஆல்ரெடி திருமணம் ஆகி அதாவது கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வந்து இருந்துட்டு இருக்கிற இந்த மீன ராசிக்காரங்களுக்கு வந்து அந்த கருத்து வேறுபாடுகள் வந்து ரெடியாக இருக்குண்டான ஒரு அமைப்பு. ஏன்னா ஏழாம் இடத்துல தான் இப்போ வந்து கேது பகவானுடைய சஞ்சாரம் இருக்குது. கேது இருந்ததுனால வந்து உறவுகளை வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து கெடுத்துட்டு இருப்பார். உறவு அதாவது கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத கசப்புகளை வந்து ஏற்படுத்திட்டு இருப்பார். இப்போ அந்த வீட்டுக்கு வந்து குருவுடைய ஒளி விழுகிறத வந்து அந்த கேது பகவான் கொடுக்கக்கூடிய அந்த கெடு பலன்களை வந்து குறைச்சி உங்களுக்கு நன்மையான பலன்களாக வந்து அதை மாற்றுவார்.
மீன ராசிக்காரங்களுக்கு வந்து திருமண வயதில் இருக்கிற மீன ராசிக்காரங்களுக்கு அந்த திருமணம் வந்து கைகூடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. கணவன் மனைவிக்குள்ள வந்து தேவையில்லாத அந்த கசப்புகள் விலகி நல்ல ஒரு அந்யோன்யமான அமைப்பு ஏற்படுறது. ஆல்ரெடி ஏதாவது பிரிஞ்சு இருக்கிற மீன ராசிக்காரங்களுக்கு வந்து யாராவது ஒரு ஒருத்தர் பெரியவங்க மூலிமா அந்த ஒன்று சேர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். அப்புறம் கூட்டு தொழில் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்த மீ கூட்டு தொழிலுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிற மீனராசிக்காரங்களுக்கு அந்த கூட்டாளிகள் வந்து அமையிறது, சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் வந்து கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து நடக்கும். ரிஷபராசியில் வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிற குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து விருச்சிக ராசி வந்து பார்ப்பார். விருச்சிக ராசி உங்கள் ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடமா வந்து வரும், பாக்கி ஸ்தானமாக வந்து வரும். அது வந்து தந்தையை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்யறதுனால தந்தைக்கு வந்து உடல் ரீதியாக ஏதாவது பாதிப்புகள் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து ரெடியாகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. தந்தைக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான அமைப்பு ஏற்படுறது. குருநாதருடைய சப்போர்ட்டு, நீண்ட தூர பயணங்கள் பண்ணி ஆலய வழிபாடு செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து நடக்கும். உள் உணர்வுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். எதையுமே வந்து முன்கூட்டியே உணர்வீங்க. இந்த விஷயம் நடக்குன்னு நினச்சிங்கன்னா அந்த விஷயம் நடக்கும், இந்த விஷயம் நடக்காதுன்னு நினச்சிங்கன்னா அந்த விஷயம் நடக்காமல் போயிடும். அந்த ஒன்பதாம் இடத்தை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்யறதுனால தெய்வ அனுகிரகம் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க பெறுவீங்க. ஒரு நல்ல அமைப்புன்னே வந்து சொல்லலாம். ஒன்பதாம் வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறது. அதுக்கப்புறம் வந்து ரிஷப ராசியில் வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிற குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக வந்து மகர ராசி வந்து பார்ப்பார். மகர ராசி வந்து உங்கள் ராசிக்கு வந்து லாபஸ்தானமாக வந்து வரும், பதினொன்றாம் இடமா வந்து வரும். அப்போ பதினொன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கறதுக்குண்டான ஒரு அமைப்பை வந்து பெறுவீங்க. பதினொன்றாம் இடத்துல தான் வந்து நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் இருக்குது. மூத்த சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. அதுக்கப்புறம் வந்து எதிர்பார்த்த தன லாபங்கள் கிடைக்கிறது. பதினொன்றாம் வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்வை செஞ்சார்னா லாபங்கள் வந்து நல்ல முறையில் வந்து கிடைக்கும். ஆசைப்பட்ட விஷயங்கள் வந்து நடக்கிறது. இது எல்லாமே வந்து பதினொன்றாம் இடம் தான். ஒருத்தங்களுக்கு வந்து முழு திருப்தி ஒருத்தங்களுக்கு வந்து முழு திருப்தி அடையணும் அப்படின்னா அந்த பதினொன்றாம் வீடு வந்து நல்ல முறையில் இருந்தால் தான் ஒரு முழு திருப்தி வந்து கிடைக்கும். அப்போ பதினொன்றாம் வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்யறதுனால ஒரு முழு திருப்தி வந்து கிடைக்கும் எந்த ஒரு விஷயத்துலையுமே. அதுக்கப்புறம் வந்து எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரி மூலியமாக வந்து ஒரு அனுகூலமான பலன்கள். பதினொன்றாம் இடம் தான் வந்து இளைய மனைவி வந்து குறிக்கிறது, அதாவது ரெண்டாவது திருமணத்தை வந்து குறிக்கக்கூடியது. அது மீன ராசிக்காரங்களுக்கு வந்து முதல் திருமணம் வந்து ஏதாவது முறிவு ஏற்பட்டு இரண்டாவது திருமணத்தை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த மீன ராசிக்காரங்களுக்கு பதினொன்றாம் வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்யறதுனால இளைய மனைவி, அதாவது ரெண்டாவது மனைவி வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இதெல்லாமே வந்து சிறப்பாக இருக்குது. பதினொன்றாம் வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம்.
அதுக்கப்புறம் வந்து மீன ராசிக்காரங்களுக்கு வந்து ஏழரை சனிங்கிற அமைப்பில் வந்து முதல் பகுதி வந்து உங்களுக்கு நடந்துட்டுருக்குது. அதனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு அகலக்கால் இது வச்சிடாதீங்க. செஞ்சுட்டு இருக்கிற வேலையவே வந்து கரெக்டாக செய்யுங்க. அதுக்கப்புறம் வந்து புரட்டாதி நட்சத்திரம், உத்தட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் உங்கள் நட்சத்திரம் வந்து இருபத்தேழு நாளைக்கு வந்து ஒரு டைம் வந்து வரும். அந்த உங்கள் நட்சத்திரம் வந்து வர்ற நாள் அன்னைக்கு வந்து நீங்கள் திருநள்ளாறு போய் சனீஸ்வர பகவானை வந்து மனமுருகி வேண்டிட்டு வந்தீங்கன்னா இந்த ஏழரை சனியுடைய அமைப்பு, தாக்குதல் இதெல்லாமே வந்து குறையறதுக்குண்டான ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் வந்து உடல் ஊனமுற்றவங்க, துப்புரவு பணியாளர்கள் எல்லாம் உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து செஞ்சுட்டு வாங்க. இப்போதைக்கு வந்து தொழில் தொடங்குறது, புதுசாக வந்து வேலையில் வந்து இடமாற்றம் வந்து பண்ணணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறது வந்து நன்மை அளிக்கும். முடிஞ்ச வரைக்கும் வேலையில் வந்து விட்டு கொடுத்து போங்க. உங்களுக்கு குருவுடைய பயிற்சி வந்து ஒரு நல்ல அமைப்பிலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு அதிகப்படியான நல்ல பலன்களே வந்து நடக்கும்னு சொல்லி மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.